டேய், யாரு ஃபோனில்?
என்னடா? புரோக்கர்ரா, ஏதோ நல்ல சம்மந்தம் வந்திருக்கான். பொண்ணு வீட்டில் அண்ணன் ஜாதகம் கேட்குறாங்களாம். அண்ணன் கிட்ட ஏதாவது ஜாதகம் இருக்கு? உனக்கு அதை பத்தி தெரியுமா?
எனக்கு எப்படிடா தெரியும்? அதான் நம்ம வீட்டில் யாருக்குமே ஜாதகம் இல்லையே.
ஏதாச்சும் பெட்டிக்குள்ள சேஃபா வச்சிருப்பாங்க, தேடி பார்க்கலாமே.
ஏங்க, வாய்ப்பே இல்லைங்க. அன்னைக்கு தானே எல்லா பெட்டியும் எடுத்து அலசணும். எனக்கு தெரிஞ்ச எங்க வீட்டில் யாருக்குமே ஜாதகம் இல்லைங்க.
ஏன் நீ உங்கள்ட்ட ஜாதகம் இருக்கா?
ம்? ஆ இருக்குடா. எங்க வீட்ல அடிக்கடி என் ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பாப்பாங்க.
எல்லாத்தையும் பத்திரமா வச்சிருக்க மாதிரி அண்ணா அதோடைய ஜாதகத்தையும் பத்திரமா வச்சிருக்குமோ?